பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டி கொண்டிருந்திருக்கிறது. சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டோர் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று அறிவு மூதாட்டி அவை பாடுகிறார் என்றால் அன்றும் இருந்திருக்கிறது. பரட்சியாவது ஏதடா பணத்தியாவது ஏதடா இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டு இருக்குதோ என்று சிவாக்கியர் பாடுகிறார் என்றால் அன்றும் அந்த சனியன் தொடர்ந்திருக்கிறது. சாதிகள் இல்லையடி பாப்பா குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையோர் மேலோர் என்று பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடுகிறான் என்றால் அதுவரை நீண்டிருக்கிறது. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழங்கள் உயிருக்கு நேர் என்று பாடிய நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன் தமிழ் என் உயிருக்கு நேர் என்று பாடியவன் நல்ல தமிழ் வளர்த்தல் ஒன்று, சாதி வளர்த்தல் மற்றொன்று என்று பாடவில்லை. சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று என்றார். ஆனால் சாதி ஒழித்தல் தான் முதன்மையான கடமை என்கிறார். சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லை. அதை தொழிக்கலைன்னா நாடு துலங்காதென்றான். கடவுள் வரி சமய வரி கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாயேங்கிறான். எந்த தாய்? தமிழ் தாயேங்கிறான். யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் நீயும் நானும் பத்து மாதம் தாங்கிறான் நம்முடைய தாத்தன் பட்டுக்கோட்டை மக்கள் கவிஞன். அவனே சொல்லுகிறான், புத்தன் வந்தான், இயேசு வந்தான், காந்தி வந்தார், எல்லோரும் என்னென்னத்தையோ எழுதி என்னென்னத்தையோ பேசினார்கள், எழுதி எழுதி வைத்தார்கள். எல்லாவற்றையும் படித்தீர்கள், என்ன பண்ணி கிழித்தீர்கள்? வந்தவன் எல்லாம் போதித்தான். ஆனால் மாற்றம் நிகழ்ந்ததாக இல்லை. கடைசியாக அறிவாசனல் அம்பேத்கர் சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார். இந்த நிலத்திலே பிறந்த நம்முடைய தாத்தா இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள் பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு பாராட்டுகிற வர்ணாசிரம தர்ம கோட்பாட்டை